நான் வணக்கம். என் பேர் பிரசன்னா வெங்கடேசன். நான் கேளம்பாக்கத்துலேருந்து வரேன். ஒரு பத்து வருஷமாக எனக்கு வந்து இந்த right hand side neck, shoulder, கை இந்த பெயின் இருந்தது. அது இல்லாமல் பேக் பெயின்லாம் இருந்துச்சு. ஸோ இதை தொடர்ச்சியாக இந்த வலினால் ரொம்ப அவஸ்தைப்பட்டு நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் நான் ட்ரை பண்ணேன். பட் வந்து ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்லேயே எனக்கு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ரிசல்ட் வந்து இங்கே வந்து கிடச்சிது. சில பேர்லாம் அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டோடையே போதும்னு போயிடுவாங்க. ஆனால் இதை நான் தொடர்ச்சியாக மூணாவது முறை மூணு வாரம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். மூணாவது முறையாக ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல தூக்கம், நல்ல மைண்ட் ரிலாக்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு வந்து நல்லா ரிலீஃப் ஆயிடுச்சு. அதுதான் மெயின். ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப் ஆனதுனாலேயே வந்து நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து சால்வ் ஆகி கிளியர் மைண்ட் செட் வந்து கிடைக்கிது. ஸோ இதை வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுறேன், மெடிடேஷன் ஃபாலோ பண்ணுறேன். நான் ஒரு லாஸ்ட் வீக் மட்டும் செய்யலை. ஆனால் முதல் வந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டில் வரும்போது அதை தொடர்ந்து அந்த உடற்பயிற்சியை மறக்காமல் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த கால் நடக்கிறது எப்படி நடக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. கைகளை எப்படி அசைக்கணும், முதுகு வலிக்கு என்ன மாதிரி பண்ணணும், ஷோல்ட்ரு பெயினுக்கு என்ன மாதிரி பண்ணணுங்கிற எளிமையான பயிற்சி, கழுத்து வலிக்கு பயிற்சி. அந்த கழுத்து வலி வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ட்ரீ ஒரு ட்ரீட்மெண்ட்லேயே சரியாயிடுச்சு. தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வலி போயிட்டதுனால அந்த எக்ஸசைஸ் பண்ணணும்னு தோண மாட்டேங்குது. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் அதை வந்து உடற்பயிற்சியை வந்து உடம்பு சரியாயிட்ட பிறகும் அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக செய்துக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் வந்து அதுதான் நம்மளோட டானிக்குங்கிறத அவர் அறிவுறுத்தினார். இது மொ இது என்னென்னா நம்மளை நாம் எப்படி பார்த்துக்கணுங்கிறது தான் இங்கே சொல்லித்தர விஷயமே தவிர நீங்கள் இங்கே வந்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது இவருடைய எண்ணம் கிடையாது. அதனால் எனக்கு அந்த அப்ரோச் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். சாருடைய அந்த கான்டாக்ட் நம்பர் வித் ஃபோட்டோஸ்லாம் நான் கொடுத்துட்டேன். அதனால் யார் வந்து தான் குணமாகணுங்கிற இது இருக்கோ, பிராப்தம் இருக்கோ, அவங்க கண்டிப்பாக இங்கே வருவாங்கங்கிறது என்னுடைய கருத்து.